ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சுபகாரி தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம் நமது பொதுவான rasi palangal மூலமாக. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. இதன் மூலமாக சுட சுட நமது வீடியோவுடைய rasi palangal நோட்டிஃபிகேஷன்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ எல்லா வீடியோவும் தினசரி நீங்கள் rasi palangalai மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு அது ஏதுவாக ஒரு வாய்ப்பாக அமையுங்க. மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருளை கிடைத்திட வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது சுபகிருது வருடம், புரட்டாசி மாதம் பதினைந்தாம் நாள். இன்றைய தினம் காந்தி ஜெயந்தி தினமாக கொண்டாடப்படுகிறது. நமது தேசப்பிதாவான காந்தி ஜெயந்தியான நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் சந்திர பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறாருங்க. பத்து குடையவன் மூன்றாம் இடத்தில் இருப்பது நல்ல யோகமான அமைப்புங்க. இது தவிர ராசி அதிபதியான சுக்கிர பகவான் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் குரு பார்வையை பெறுகிறார். இன்றைய தினம் இந்த சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய பற்றாக்குறை எல்லாம் அகலக்கூடிய ஒரு மன நிம்மதி பெருகக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய நாள் முழுவதும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வியாபாரிகளுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. வருமானங்கள் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு போதிய அளவுக்கு இருக்கும். எனவே வியாபாரிகள் முகத்துல இன்றைக்கு கண்டிப்பாக சந்தோஷம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது நண்பர்களுடைய மனம் கோணாத மாதிரி நீங்கள் இன்றைய தினம் அனுசரித்து போறது நல்லதுங்க. சில பேர் உங்களுடைய நிதானத்தை வந்து கொஞ்சம் உரசி பார்ப்பாங்க. அதனால வாக்குவாதங்களும் மோதலும் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக தவிர்த்து விடுவது நல்லது. நீங்கள் பொறுமையுடன் நடந்து கொண்டால் மிகச்சிறப்பான நல்ல நாளாக இன்னைக்கு அமையும். முதலீடு திட்டம் பற்றி இன்றைய தினம் நிறைய தெரிஞ்சுக்க விரும்புவீங்க. எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலுமே, எந்த விஷயத்துல நீங்க முதலீடு செய்தாலும் அதற்கு முன்னாடி தகுந்த நிபுணர்களை கலந்து ஆலோசித்து பே பேசி பல கோணங்களை ஆராய்ந்து முடிவெடுக்கிறது நல்லதுங்க. ஒட்டுமொத்தமா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக இன்னைக்கு இருக்குங்க. ஆனால் நீங்க நம்பின ஒருத்தர் வந்து உங்களை கைவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்கள் இன்றைய தினம் கொஞ்சம் மனம் வருத்தப்படலாம். நீங்கள் பெரிய அளவில் இன்றைய தினம் அந்த பாதிப்பை உங்கள் மனதில் ஏற்படுத்திக்காத வண்ணம் உங்களது காரியங்களில் நீங்கள் பாசிட்டிவாக எண்ணங்களுடன் நீங்கள் செயல்படுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. இன்றைய தினம் ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்து முடித்துவிட்டு உங்களது வீட்டுக்கு வந்து உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் இடையேயான உறவை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒற்றுமையை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய காரியங்களை நீங்கள் செய்யலாம். ஒரு உணவு சமைத்து கொடுப்பது போன்ற காரியங்களை செய்வதன் மூலமாக கண்டிப்பாக மனதிற்கு அமைதி கிடைக்குங்க. இன்றைய தினம் பிடித்தமான வேலைகளை நீங்க செய்வீங்க. கண்டிப்பாக அதன் மூலமாக நிம்மதி உண்டு. மேலும் இன்றைய தினம் இதுவரைக்கும் உங்களுக்கு சாபமடைந்த வாழ்க்கை போல இருந்த சில பேருக்கு இனிமையான வரம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு இனிமையான தினம் உங்களது குடும்பத்துல இருக்கும். எனவே அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக பெருகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய பிரச்சனைகள்லாம் மறந்துட்டு உங்களுடைய உண்மையான திறமை, படைப்பாற்றலை நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. எனவே கலைஞர்களுக்கு இன்றைய தினம் கற்பனை திறன் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களது சிறப்பாக கலைகளை நீங்கள் வெளிப்படுத்த நல்ல ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. மேலும் அதற்கான நல்ல மனநிலையும் இன்னைக்கு உங்களுக்கு காணப்படுதுங்க. பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேறும். பதவி உயர்வுகள் சில பேருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் அலுவலக பணிகள் இருக்கு. எந்த விதமான திருமண முயற்சிகளையும் இப்பொழுது மேற்கொள்ளலாம். சுபகாரிய முயற்சிகள் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எனவே அதற்கான முயற்சிகளை தாராளமாக இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளலாம். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது rasi palangal நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு தினசரி மொபைலில் கிடைக்குதா அப்படின்றத எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. கிடைக்கல அப்படின்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திருக்கீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க. புதியவர்கள் அழுத்தாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தினீங்கன்னா நமது மொபைல் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு தேடி வருங்க. அதாவது நமது வீடியோடைய நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு தினசரி தேடி வரும் மொபைலில். ஸோ நமது எல்லா வீடியோவையும் எல்லா ராசி பலன்களையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு அது நல்ல வாய்ப்பு அமையுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் எல்லாரும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜாக இருக்கும். ஸோ எல்லாருமே எங்களுக்கு என்கரேஜ் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக அதை தெரிவிக்கலாம். ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது உடல் நலத்துல கொஞ்சம் அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டாலும் நீங்கள் கவலைப்படாத அளவுக்கு அது இருக்காதுங்க. உத்தியோகத்தில் இன்னைக்கு விரும்பிய இடத்திற்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால அலுவலக பணிகளை இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு தினமா அமையுங்க. அலுவலக பணியிலிருந்து வீட்டுக்கு வந்தோடனே உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்து மகிழக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால இன்றைய தினம் நாள் முழுவதும் உங்களுக்கு உற்சாகங்கள், மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக குறைவு இருக்காது. ஒரு இனிமையான நாளாகவே இன்றைய தினம் அமையுங்க. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் ஒன், ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுங்க. இன்றைய தினம் பெண்களுக்கு மிக மிக உயர்வான ஒரு நாளுங்க. விநாயகர் வழிபாடு நீங்கள் மேற்கொள்ளலாம். விநாயகர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக பெண்களுக்கு பல நல்ல முன்னேற்றங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களுக்கும் விநாயகர் வழிபாடு மூலமாக கல்வியில் புதிய ஆர்வமும் புதிய நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையும் உங்களது கல்வி சம்பந்தமான விஷயங்களில் ஏற்படுங்க. எனவே கல்வியில் நல்ல உயர்வு உண்டு. வியாபாரத்தில் அதிகமான நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்க கண்டிப்பாக விநாயகர் வழிபாடு இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளலாம். வெகு நாட்களாக உங்களுக்கு உடல் தொந்தரவுகள், குறிப்பாக வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்து வந்துட்டு இருந்தா அந்த வயிற்று பிரச்சனைகள் சரியாயிடுங்க. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இது வரைக்கும் உங்க மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கெல்லாம் தெளிவான நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மன தெளிவு உண்டாகும் ஒரு சிறப்பான நாளாக அமையப்பெறுது. மேலும் இன்றைய தினம் நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீங்க. இன்னைக்கு உங்களுடைய பாசிட்டிவ் தாட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நேர்மறையாக யோசிப்பீங்க. அதுவே இன்றைய தினம் உங்களுக்கு பலமாக அமையுங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு புதிய பொருட்களை வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. புதிய பொருள் மீது அதை வாங்கி சேர்க்கக்கூடிய ஆர்வம் இன்னைக்கு இருக்கிறதுனால அது விலையுயர்ந்த பொருட்களாக கூட இருக்கலாம். அதை இன்றைய தினம் நீங்கள் வாங்கி தீரணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இன்னைக்கு முயற்சிகளை மேற்கொள்வீங்க. இன்றைய தினம் உங்களது திறமைகளை மற்றவர்களிடம் நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் உண்டு. சரஸ்வதி வழிபாடு செய்யுங்கள். உங்களது திறமைகளுக்கு ஏற்ப பாராட்டுகள் இன்றைய தினம் கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் புதுசாக நிறைய ட்ரை பண்ணுவீங்க. புதிய முயற்சிகளை தாராளமாக இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்வீர்கள். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு தன்னம்பிக்கையை அதிகரிப்பதால் முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. எனவே கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கான நல்ல நேரம் இப்பொழுது உங்களுக்கு காத்திருக்கு. மேலும் உங்களுக்கு தேவையான உதவிகள் அனைத்துமே இன்னைக்கு கிடைக்குங்க. உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் மற்றும் நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமையப்பெறுதுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக் அது வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக அது முடியாது. எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் என்னவாக இருந்தாலும் அதை கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தாராளமாக தெரியப்படுத்தலாம். உங்களது மதிப்புமிக்க கருத்துக்கள் எங்களது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க கண்டிப்பாக உதவிகரமாக இருக்குங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்க அப்படின்னா தினசரி நமது rasi palangal அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்கள் தேடி வந்துடும் மொபைலில். ஸோ நீங்கள் தினசரி நமது rasi palangalஐ பார்க்கறதுக்கு அது ஏதுவாக ஒரு வாய்ப்பாக இருக்குங்க. எனவே எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. எங்களுக்கும் அதனால நல்ல ஒரு என்கரேஜாக சப்போர்ட்டாக அது இருக்குங்க. மீண்டும் நாளை தின திங்கட்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.